ஆடு ஆடு இன்னும் ஆடு கை தட்டி நடனம் ஆடு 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 இன்னும் ஆடு பாடு பாடு இன்னும் பாடு பாட்டு பாடி நடனம் ஆடு உன் நடனத்தை கண்டு ரசித்திடவே நாங்கள் எல்லாம் காத்திருக்கோமே. நடனத்தில் வகைகள் பல உண்டே உனக்கேற்றதை கொண்டே நீ ஆடே. நடனம் கூட உடற்பயிற்சி பிறர் ரசிக்க கூடிய ஓர் பயிற்சி. நோயை குணமாக்கும் நடனமும் உண்டு முறையாய் அதை கண்டே முயன்று வருவோர்க்கு நன்றே. சில வகை நோய்களும் குணமாகும் என்று அனுபவப்பட்டோர் சொல்லி சென்றாரே அன்றே. எல்லா நடனத்திலுமே இருப்பது எல்லா நடனத்திலுமே இருப்பதுவே பாவம் என்ற ஒன்றே. பாவம் என்பது உணர்ச்சியை குறிக்குமே அந்த உணர்ச்சி என்பது ஒன்பது வகையே. பக்தி, புன்னகை, கோபமே இரக்கம் அச்சமின்மை அதிசயமே அமைதி பயம் வெறுப்பு என்று இவை ஒன்பதுமே ஆகுமே.